டாவோஸில் நடந்த உலக பொருளாதார மாநாட்டில் தமிழகத்தில் தொழில் துவங்க எந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் 2025ஆம் ஆண்டுக்கான உலக பொருளாதார மாநாடு 3 நாட்கள் நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா 15.70 லட்சம் கோடி, தெலுங்கானா 1.79 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. வளர்ச்சியில் முன்னேறி பாயும் தமிழகம் என்ற முழக்கத்துடன் பங்கேற்ற தமிழகத்திற்கு எந்த முதலீடும் கிடைக்கவில்லை. இது தமிழகத்திற்கு பெரும் தோல்வியாகும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலீடுகளை ஈர்க்கும் திறன் தமிழகத்திற்கு குறைந்து வருகிறது. மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தொழில் துவங்குவதற்கு ஏற்ற மாநிலங்கள் பட்டியலில் கடந்த முறை 3ஆம் இடத்தில் இருந்த தமிழகம் இம்முறை பட்டியலில் இருந்தே நீக்கப்பட்டுள்ளது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலீடுகள் குவிவதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயன்று வருகிறது. கடந்த 3.5 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலான முதலீடுகள் வந்திருப்பதாக தமிழக அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் வெள்ளை அறிக்கை வெளியிட மறுக்கிறது. முதலமைச்சர் stalin துபாய், ஸ்பெயின் சென்றபோது உறுதி செய்யப்பட்ட தொழில் முதலீடுகளும் இதுவரை வரவில்லை. எனவே வீண் பேச்சுக்களையும் வெட்டி விளம்பரங்களையும் செய்வதை விடுத்து அதிக அளவில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மாதந்தோறும் மின் நுகர்வு கணக்கிடும் திட்டத்தை விரைவாக செயல்படுத்த முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். விரைவில் அது நடைமுறைக்கு வரும் என்று மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். 2 மாதத்திற்கு ஒருமுறை மின்சார பயன்பாடு கணக்கிடுவதால் அதிக கட்டணம் செலுத்த நேர்கிறது என்று நீண்ட காலமாக மக்கள் முறையிடுகின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்தால் மாதந்தோறும் மின் நுகர்வு கணக்கிடும் திட்டம் அமல்படுத்தப்படும் என அக்கட்சி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் இதுவரை செயல்படுத்தப்படவில்லை. இது குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது எப்போதும் சொல்லும் பதிலையே மின்துறை அமைச்சர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மாதந்தோறும் மின் பயன்பாடு கணக்கெடுப்பை விரைவாக செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். விரைவில் அது அமலுக்கு வரும் என்றார். அப்போது விரைவில் என்றால் எப்போது என்று கேள்வி எழுப்பினர். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டதும் மாதாந்திர கணக்கெடுப்பு நடைமுறைக்கு வரும் என்றும் கூறினார். ஸ்மார்ட் மீட்டர் ஏன் இன்னும் பொருத்தவில்லை என்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதல் செய்ய டெண்டர் கோரப்பட்டது. நாம் எதிர்பார்த்த குறைந்த விலை புள்ளி கிடைக்கவில்லை. எனவே அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டது. புதிய டெண்டர் கோரப்படும் என அமைச்சர் கூறினார். ஆக இந்த ஆட்சி காலம் முடியும் வரையில் மாதாந்திர மின் கணக்கெடுப்பு திட்டம் அமலுக்கு வராது. அடுத்த தேர்தலுக்கான வாக்குறுதிகளில் சேர்க்கப்படும் என்பது மீண்டும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் கூறுகின்றனர்.
வோல்டேஜ் பிரச்சினை ஏற்படும் இடங்களில் 5407 டிரான்ஸ்பார்மர்கள் அமைத்துள்ளோம். மேலும் 1129 நிறுவப்படும். 2000 மெகாவாட் சூரிய சக்தி மின்சாரத்தை சேமிக்கும் பேட்டரி ஸ்டோரேஜ் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள விமான நிலையங்களில் மத்திய அரசின் உதான் யாத்ரி கஃபே என்ற குறைந்த விலை உணவகத்தை துவக்க முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை பயணியரிடையே எழுந்துள்ளது. தண்ணீர் பாட்டில் 125 ரூபாய், இட்லி 250 ரூபாய், பிரியாணி 450 ரூபாய் என விலை இருக்கும். மத்திய சிவில் விமான பாதுகாப்பு பணியகம் 100 மில்லி லிட்டர் அளவு குடிநீர் பாட்டில் மட்டுமே எடுத்துச் செல்ல அனுமதிக்கிறது. இதனால் பயணியர் அதிக விலை கொடுத்து தண்ணீர் வாங்க வேண்டியுள்ளது. இந்த நிலையை மாற்றி பயணியருக்கு குறைந்த விலையில் குடிநீர், டீ, காஃபி உள்ளிட்டவை கிடைக்கும் வகையில் மத்திய அரசு உடான் யாத்ரி கஃபே எனப்படும் விலை குறைவாக பொருட்களை விற்கும் உணவகங்களை திறக்க முடிவு செய்துள்ளது. முதற்கட்டமாக கொல்கத்தா விமான நிலையத்தில் இதுபோன்ற உணவகம் கடந்த மாதம் துவங்கப்பட்டது. அதேபோன்ற உணவகத்தை தமிழகத்தில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் துவக்க வேண்டும் என்று பயணியர் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பரங்குன்றத்தில் இரு மதங்களிடையே நல்லிணக்கம் ஏற்பட பேச்சு நடத்த நாங்கள் தயார் என்று நவாஸ்கனி எம்பி தெரிவித்துள்ளார். அந்த தர்காவிற்கு செல்லக்கூடியவர்களுக்கு என்னென்ன வசதி குறைபாடு உள்ளது என கேட்டு தெரிந்து அதை அரசிடம் தெரிவிக்கும் பொறுப்பு எங்களிடம் உள்ளது என்றும், தர்காவிற்கு செல்பவர்கள் பிரியாணி சாப்பிடுகின்றனரா சைவம் சாப்பிடுகின்றனரா என்று இவர்கள் ஏன் கேட்கின்றனர்? அவர்களுடைய கோவிலுக்கு போகவில்லை, கோவில் வளாகத்திற்கு செல்லவில்லை, போலீசார் ஆடு கோழிகளை கொண்டு செல்லத்தான் தடை, சமைத்த சாப்பாடு கொண்டு செல்வதற்கு தடை இல்லை என்றனர். அவர்கள் சாப்பிட்ட புகைப்படத்தை பகிர்ந்தனர். இது காவல்துறை அனுமதித்த செயல். நாங்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று பாஜக பிரமுகர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். ஒரு எம்எல்ஏ எம்பி ஆய்வு செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு இவர்கள் யார்? சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் பாஜக தலைவர் annamalai, ஹெச் ராஜா போன்றவர்களை கைது செய்ய வேண்டும். இப்பிரச்சனையில் இரு மதங்களிடையே மத நல்லிணக்கம் ஏற்பட பேச்சு நடத்த நாங்கள் தயார் என்றும் நவாஸ்கனி எம்பி கூறியுள்ளார்.
இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சீனாவுக்கு நாளை 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக இந்தியாவில் இருந்து புறப்பட்டுச் செல்ல உள்ளார். இந்த பயணத்தில் அந்நாட்டின் வெளியுறவு செயலாளரை மிஸ்ரி சந்தித்து பேசுவார் என்று வெளியுறவு விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் அரசியல், பொருளாதாரம் உள்ளிட்ட விவகாரங்களில் இரு நாடுகளின் உறவுகளை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களவை எம்பியும் YSR Congress கட்சியின் முக்கிய தலைவருமான விஜயசாய் ரெட்டி அரசியலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.